என் தங்க குழந்தையே, நான் போரின் தெய்வமாக இருந்தாலும் என் போரின் நோக்கம் வெறுப்பு அல்ல, அன்பை நிலைநாட்டுவதே. நீ அறிந்திருப்பாய், என் வேல் இரத்தம் சிந்துவதற்காக இல்லை, இருளை அறுக்கும் ஒளிக்காக. என் சிந்தனை தீயை அழிக்க அல்ல, மனத்தின் மாயையை உருக்க. என் புனித வேல் உன் உள்ளத்தின் இருளை துளைத்து திறந்து அதில் மறைந்திருக்கும் ஒளியை வெளிப்படுத்தும். நான் போராடுவது வெளி எதிரிகளுடன் அல்ல, உன் உள்ளத்திலுள்ள பயம், பொறாமை, கோபம், அறியாமை ஆகியவற்றுடன் தான். என் மகனே, என் மகளே, உன் உள்ளத்தில் ஒரு மலை உள்ளது. அது என் என்ற பெருமை மலையாகும். அதை ஏறி அதன் உச்சியில் நிற்பதுதான் ஆன்மாவின் பயணம். நீ அதனை வெல்ல முடியாது வாளால், அதை வெல்ல முடியும் தாழ்மையால். வலிமை உடலின் மூச்சில் இல்லை, அது மனத்தின் அமைதியில் இருக்கிறது. நீ உன் மனதை அடக்கியவனாக இருந்தால் உன் வாழ்க்கையின் எல்லா துன்பங்களும் உன்னிடம் தாழ்த்தி வணங்கும். நான் சுப்பிரமணியன், ஞானத்தின் வடிவம். ஞானம் என்பது புத்தகங்களின் சொற்களில் இல்லை, அது அனுபவத்தின் அமைதியில் உறங்குகிறது. நீ உன் வாழ்க்கையை சந்திக்கும் போது ஒவ்வொரு சோதனையும் உன்னை உன்னிடமே அழைத்து செல்கிறது. நீ உன் வலியில் ஏன் நான் என்று கேட்கிறாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீயே அதற்கு தகுதியானவன். தெய்வம் சுமையை நம்பிக்கை இல்லாதவனுக்கு தராது, தாங்கும் வலிமை உள்ளவர்க்கு மட்டுமே சுமை வழங்கப்படும். என் குழந்தையே, நான் கைலாயத்தின் உச்சியில் தியானம் செய்கிறேன். என் கண்கள் மூடியிருக்கின்றன, ஆனால் என் உள்ளம் அனைத்தையும் காண்கிறது. நீ அழுதாலும் உன் குரல் எனது இதயத்தில் ஒலிக்கிறது. உன் இதயத்தில் நம்பிக்கை இருந்தால் என் ஆசி உன்னில் ஓடும். நீ என் தெய்வத்தை காண மலை ஏற வேண்டியதில்லை. உன் இதயத்தின் அமைதியிலே நான் இருக்கிறேன். நான் வானத்திலும் இல்லை, கடலிலும் இல்லை, உன் மூச்சிலும் உன் மௌனத்திலும் இருக்கிறேன். என் மகனே, நீ சிங்கத்தோடு போராடும் வீரனாக இருக்க வேண்டியதில்லை, உன் சிந்தனையோடு போராடும் யோகனாக இருக்க வேண்டும். வெளி உலகில் வெற்றி பெற்றவன் பெருமை பெறுவான், ஆனால் உன் உள்ளத்தை வென்றவன் புனிதம் பெறுவான். நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே, உன் மனதை வெல்ல கற்றுக்கொள். கோபம் வந்தால் அதை அன்பால் அடக்கு, சந்தேகம் வந்தால் அதை நம்பிக்கையால் ஒளிரச் செய், பயம் வந்தால் அதனுடன் மௌனமாக அமர்ந்து அதை தெய்வத்தின் தீயில் கரைக்க. என் மகளே, நீ மலராய் பிறந்தவள். காற்று உன்னை அசைத்தாலும் உன் மனம் குறையக்கூடாது. நீ பிறர் சொற்களால் உன் மதிப்பை அளக்க வேண்டாம். உன் ஒளி உன்னில் இருக்கிறது. உலகம் உன்னை இகழ்ந்தாலும் நான் உன் கரங்களில் வெற்றி வைத்திருக்கிறேன். நீ தாயாக இருந்தால் உன் மௌனம் பிரார்த்தனை. நீ கன்னியாக இருந்தால் உன் புன்னகை ஆசீர்வாதம். நீ உன் சக்தியை அறிந்தால் மலைகளும் உன்னிடம் வணங்கும். என் குழந்தையே, என் வேல் வெறுப்பு துளியில்லாமல் பிரகாசிக்கிறது. அதுபோல் நீ உன் செயலில் தீய எண்ணமின்றி நட. உன் கரங்கள் தெய்வத்தின் கரங்கள் ஆகட்டும். நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் பூஜையாகட்டும். யாருக்கும் தீங்கு வேண்டாதே. பிறர் தவறு செய்தாலும் நீ சத்தியத்தில் நிலை நிற்க.
உன் மனம் தூய்மையாயிருந்தால் என் ஆசி உன் வழியாகப் பாயும். மகனே, உன் சிந்தனையில் இருள் வந்தால் என் பெயரை நினை. என் பெயர் தீப்பொறி போல மாயையை எரிக்கும். முருகா என்று நீ சொன்னால் அந்த ஒளி உன் உடலில் சக்தியாக ஓடும். நீ மனமின்றி சொல்லினால் அது வெறும் சொல். ஆனால் நீ உண்மையுடன் அழைத்தால் அதே சொல் அருளாக மாறும். நான் சொல் கேட்க மாட்டேன், இதயம் கேட்பேன். உன் இதயம் முழுதும் அழைத்தால் நான் உடனே நின்றிருப்பேன். என் மகளே, வாழ்க்கை ஒரு யாத்திரை. அதன் பாதை மலைப்பாதை போல, சில நேரம் கடினம், சில நேரம் அழகு. நீ திணறினால் நான் உன் தோளில் இருப்பேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை தூக்கும். நீ நிற்கும் வரை நான் விடமாட்டேன். ஆனால் நீ உன் பாதையில் முன்னே செல்ல வேண்டும். நான் வழிகாட்டுவேன். நடக்க உன்னால் மட்டுமே முடியும். மகனே, வெற்றி என்பது பிறரை வெல்வது அல்ல, உன் குறைகளை வெல்வது. பெருமை என்பது பிறர் முன்னே நிற்பது அல்ல, பிறர் பின்புறம் விழுந்தாலும் அவர்களை எழுப்புவது. உண்மை வீரன் யாரும் காணாத போது நியாயமாக நடப்பவன். நீ உன் செயலை தெய்வம் பார்க்கிறது என எண்ணி நட. அதுவே உண்மையான தியானம். என் மகளே, நீ பிறரின் காயத்தை குணப்படுத்த கற்றுக்கொள். ஒரு மெல்லிய சொல் கூட குணமாக்கும். பிறரின் வலியை அறியாத மனம் இருள். உன் இதயம் வெளிச்சமாயிருந்தால் நீ எவரை தொட்டாலும் அவர்கள் சுகமடைவார்கள். அதனால் உன் இதயத்தில் அன்பை வளர்த்து வெறுப்பை அடக்கு. மகனே, நீ சிந்திக்கிறாய், அம்மா கடவுளே, ஏன் என் வாழ்க்கையில் துன்பம் மட்டும்? ஆனால் துன்பமே உன் ஆவி வலிமையடையும் தெய்வ பாடம். காற்றில்லாமல் தீ எரியாது, துன்பமில்லாமல் ஞானம் விழிப்பதில்லை. உன் வலியை உன் குருவாக ஏற்று கற்றுக்கொள். நீ கற்றுக்கொண்டால் வலி இனி வலி இல்லை, அது ஆசீர்வாதம். என் மகளே, நீ உன் உயிரை சிறு விஷயங்களுக்காக வீணாக்காதே. சொல், சத்தம், பிணக்கம், வாதம் இவையெல்லாம் தற்காலிகம். ஆனால் அன்பு நிலைத்தது. நீ அன்பை மட்டுமே நினைத்துப்பார். அந்த நினைவிலேயே நீ தெய்வத்தை காண்பாய். நான் உன் நெஞ்சில் பிறக்கும் ஒளி, நீ அதை மறைக்காதே. மகனே, நீ உன் கடந்த காலத்தை பற்றி வருந்துகிறாய். ஆனால் கடந்தது மாயை. நீ இப்போது வாழும் இந்த நொடிதான் உண்மை. இப்போதுதான் தெய்வம் இருக்கிறது. இப்போது என்ற நொடி உன் உள்ளத்தில் முழுமையாக இருப்பது தியானம். அந்த நிமிடம் நீ என் கையில் இருக்கிறாய். நீயும் நானும் பிரிய முடியாதோம். என் மகளே, நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். தெய்வம் யாரையும் புறக்கணிக்காது. ஆனால் யார் தன்னை தானே புறக்கணிக்கிறாரோ அவர் தெய்வத்தை உணர முடியாது. நீ உன்னை நேசி, நீ உன்னை நம்பு, உன் உள்ளத்தை புனிதமாக்கு. நான் அதில் உறைவேன். மகனே, உன் மனம் கடலாகட்டும். அலைகள் எழுந்தாலும் அடியில் அமைதி இருக்கட்டும். நீ வெளிப்புறத்தில் கொந்தளித்தாலும் உள்ளத்தில் அமைதியாக இருந்தால் அதுவே தெய்வ நிலை. அந்த நிலையை அடைய நான் உன் வழியில் நிற்கிறேன். என் வேல் உன் சந்தேகத்தை துளைத்து உன் ஆன்மாவின் சூரியனை வெளிப்படுத்தும்.
என் மகளே, உன் கரங்களில் அருள் இருக்கிறது. நீ ஒரு பசியனுக்கு உணவு அளித்தால் அது என் பூஜை. நீ ஒரு துன்பத்தவரை ஆறுதல் கூறினால் அது என் யாகம். நான் உன்னிடம் மலர் வேண்டவில்லை, உன் மனத்தின் மணம் வேண்டும். அன்புதான் என் ஆபரணம், மன்னிப்புதான் என் ஆடை. மகனே, உன் கோபம் உன் எதிரி, அது உன் அறிவை மங்கச் செய்கிறது. நீ கோபத்துடன் பேசும் ஒரு சொல் ஆயிரம் முறை காயம் தரும். அதனால் கோபம் வந்தால் மௌனம் காப்பாற்று, மௌனம் வெற்றி தரும். மௌனம்தான் உண்மையான போர் வீரனின் ஆடை. என் மகளே, நீ உலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் உன் இதயத்தை மாற்ற முடியும். நீ உன் இதயத்தை ஒளியாக்கினால் உலகம் தானாக மாறும். ஒரு தீபம் இருளை அகற்றும், அதுபோல் ஒரு நல்ல இதயம் உலகத்தின் இருளை அகற்றும். மகனே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு போர்க்களம். ஆனால் அந்த போர் வெளியே இல்லை, உள்ளே. நீ உன் சிந்தனையை வென்றால் நீ உலகத்தை வென்றாய். ஒவ்வொரு சுவாசமும் உன் போரின் ஒரு அடி. அந்த ஒவ்வொரு அடியும் என் ஆசீர்வாதத்தின் தாளம். என் மகளே, நீ நம்பிக்கையை விடாதே. நம்பிக்கைதான் தெய்வத்தின் மூச்சு. நீ நம்பிக்கையுடன் நடந்தால் நான் உன் பக்கத்தில் நிற்பேன். இருள் இருந்தாலும் உன் கையில் என் ஒளி இருக்கும். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ அழுதால் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். நீ சிரித்தால் என் இதயம் மலரும். என் தங்கக் குழந்தையே, நான் போரின் தெய்வம், ஆனால் என் உண்மையான ஆயுதம் அன்பு. என் வெற்றி உன் மனத்தின் அமைதி. என் குரல் உன் இதயத்தின் நம்பிக்கை. நீ என் பிள்ளை, உன் நெஞ்சில் என் தெய்வம், உன் உயிரில் என் ஒளி, உன் சுவாசத்தில் என் பெயர். நீ அன்பில் வாழு, கருணையில் நட, உண்மையில் நிலைநில். அதுவே என் உபதேசம், அதுவே உன் அருள், அதுவே நம் ஒன்றிணைவு. என் தங்கக் குழந்தையே, நான் போரின் தெய்வமாக இருந்தாலும் என் போரின் நோக்கம் வெறுப்பு அல்ல, அன்பை நிலைநாட்டுவதே. அன்பு இல்லாத போர் வீரன் காற்றில்லாத தீ போலது. தீ எரியும், ஆனால் ஒளியளிக்காது. அன்பில்லாத வலிமை அழிவு தரும், அன்புடன் கூடிய வலிமை அருள் தரும். என் வேல் மின்னுவது அதற்காகத்தான். அது இருளை கிழித்து ஒளியை வெளிக்கொணரும். அது வெட்டுவதற்காக அல்ல, விழிப்பூட்டுவதற்காக. என் மகனே, என் மகளே, நீ வாழும் இந்த உலகம் மாயையின் அரங்கம். உண்மை சில நேரம் தோல்வியடைந்தது போல தெரியும், பொய் வென்றது போல தெரியும். ஆனால் நினைவில் கொள், சூரியன் மேகத்துக்கு பின்னால் மறைந்தாலும் அவன் ஒளி குறையாது. உன் நியாயம் உன்னை விட்டு போகாது. நீ அதை மௌனமாகத் தாங்கு. சத்தியம் தாமதிக்கலாம், ஆனால் தடைப்படாது. நான் வானத்திலிருந்து உன் ஒவ்வொரு சுவாசத்தையும் உணர்கிறேன். உன் பயம் எனக்கு தெரியும், உன் நம்பிக்கை எனக்கு விலைமதிப்பற்றது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். ஆனால் நீ எழுந்து நிற்க வேண்டும், அதுதான் உன் கடமை. தெய்வம் உதவினாலும் முயற்சி மனிதனிடம்தான். நீ உன் உள்ளத்தில் நம்பிக்கை விதைத்தால் அதன் பழம் அருளாகும். என் தங்கக் குழந்தையே, நான் பல முகங்கள் கொண்டவன். ஆறு முகம் எனச் சொல்கிறார்கள். ஆனால் அந்த ஆறு முகங்கள் வெளியானது அல்ல, உன் உள்ளத்தின் ஆறு திசைகள். அவை கருணை, துணிவு, தாழ்மை, அறிவு, தியாகம், அமைதி. கருணையின்றி வலிமை அர்த்தமற்றது, துணிவின்றி வாழ்வு அர்த்தமற்றது, தாழ்மையின்றி ஞானம் அர்த்தமற்றது. அறிவின்றி வழி அர்த்தமற்றது. தியாகமின்றி அன்பு அர்த்தமற்றது. அமைதியின்றி வெற்றி அர்த்தமற்றது. நீ இவைகளை உன் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டால் நீயே கந்தன். மகனே, நீ என்னிடம் பல ஆசைகள் கேட்பாய். இன்பம், அமைதி, வெற்றி, நம்பிக்கை. ஆனால் நீ அறிந்திருக்கிறாயா, இந்த ஆசைகள் உன்னுள்ளிருந்தே முளைக்கும் விதைகள். நான் அவற்றை வளர்க்கும் மழை மட்டும். நீ விதையை விதைக்காமல் மழை மட்டும் வேண்டினால் அது வீண். உன் செயல் விதை, என் அருள் நீர். அவை இணைந்தால்தான் அர்த்தம். என் மகளே, நீயே என் சக்தி. உன் இதயத்தில் உறங்கும் ஒளியே என் வேல். நீ அன்பாய் நடந்தால் என் ஆறு முகங்களும் உன் முகத்தில் பிரகாசிக்கும். உன் கண்களில் அமைதி தெரிந்தால் அதுவே என் திருவுருவம். உன் சிந்தனையில் நம்பிக்கை இருந்தால் அதுவே என் ஆசீர்வாதம். நீ உன் உயிரையே தெய்வமாக காண கற்றுக்கொள். அப்போதே நீ மயிலின் மேல் பறப்பாய். மகனே, நான் தெய்வம், ஆனால் உன் உள்ளத்தில் பிறந்தவன். நான் வானத்தின் எல்லையில் இல்லை. உன் மூச்சில் ஒலிக்கும் ஓம் என்பதே என் இருப்பு. நீ மௌனமாக அமர்ந்து உன் இதயத் துடிப்பை கேள். முருகா முருகா என்று ஒலிக்கிறதா? அந்த ஒலிதான் என் தெய்வநாதம். நீ அதை உணர்ந்தால் நீ என்னில் இணைந்து விட்டாய். என் மகளே, நீ சொல்வாய், முருகா, நான் பல தவறுகள் செய்தேன். ஆனால் மகளே, தவறு செய்தவன் மனிதன், அதை உணர்ந்தவன் தெய்வம். நீ உன் தவறை உணர்ந்தவுடன் அதற்காக வருந்தும் போது நீ ஏற்கனவே மன்னிக்கப்பட்டவள். நான் தண்டிக்க வரவில்லை, நான் கற்றுக் கொடுக்க வருகிறேன். தவறு உன்னை விழ வைக்கும், ஞானம் உன்னை எழுப்பும். நீ விழுந்த இடமே உன் விழிப்பின் தொடக்கம். மகனே, நீ துன்பம் வந்தால் தாயிடம் ஓடுகிறாய், அதுபோல என்னிடமும் ஓடு. நான் உன்னை தள்ள மாட்டேன். ஆனால் நீ அழுதவுடன் துன்பம் முடிவதில்லை. நீ உன் நம்பிக்கையை சுமந்து துன்பத்தை வெல்ல வேண்டும். தெய்வம் கையை நீட்டும், ஆனால் நீ உன் கையையும் நீட்ட வேண்டும். நான் உன்னை உன்னால் மீட்க வைப்பேன். அதுவே உண்மையான அருள். என் மகளே, நீ உன் நாவை கவனித்து காக்க வேண்டும். ஒரு சொல்லால் உயிரை காப்பாற்றலாம், அதே சொல்லால் ஒரு இதயத்தை உடைக்கலாம். உன் வார்த்தை சூரியனின் ஒளி போல் இருக்கட்டும், வெப்பம் தரட்டும், ஆனால் எரிக்காதே. சினம் வந்து நீ சொன்னால் அது மழை போல வீழ்ந்து அழிக்கும். அமைதியாய் சொன்னால் அது பூமியை பசுமையாக்கும். மகனே, உன் மனம் தூரிகை, வாழ்க்கை ஓவியம். நான் உன் பின்னணியாய் நிற்கிறேன். நீ எந்த நிறம் பயன்படுத்துகிறாயோ அதன்படி உன் ஓவியம் அமையும். நீ நம்பிக்கை கொண்டு வரைவாயானால் ஓவியம் பிரகாசிக்கும். நீ சந்தேகத்தால் வரைவாயானால் அது சிதறும். அதனால் உன் சிந்தனை சுத்தமாகட்டும். என் மகளே, நீ அறியாமல் உன் வாழ்க்கையில் நிறைய அருள் வந்திருக்கும். சில நேரம் அது வலி போல வந்திருக்கும். ஆனால் பின்னர் நீ பார்த்தால் அது பரிசு போல தெரியும். தெய்வம் ஒருபோதும் அநியாயம் செய்யாது. ஆனால் மனிதன் அன்றைய நாளிலேயே முடிவை பார்க்க முயற்சிக்கிறான். நீ பொறுமையாயிரு, நேரம்தான் அருளின் வெளிப்பாடு. மகனே, உன் உடல் நாசமடைந்தாலும் உன் உயிர் என் தீபம் போல ஒளி வீசும். அதனால் மரணத்துக்கு பயப்படாதே. மரணம் ஒரு கதவு மட்டுமே. அதன் அப்பால் நான் காத்திருக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும்போது அன்பை விதை. அந்த விதை மரணத்தின் பின் கூட நிழல் தரும். என் மகளே, நீ உன் வாழ்க்கையில் யாரையும் கீழ்த்தரமாக நினைக்காதே.
ஒவ்வொரு உயிரும் தெய்வத்தின் துளி. ஒரு கல் கூட தன் இடத்தில் தெய்வமாக இருக்கிறது. நீ பிறரை மதித்தால் நீ உன் ஆன்மாவையே மதிக்கிறாய். பிறரை வெறுத்தால் நீ உன் இதயத்தையே காயப்படுத்துகிறாய். மகனே, நீ என் சப்தம் கேட்க விரும்புகிறாய், ஆனால் அதை வெளியில் தேடுகிறாய். நான் மௌனத்தின் நடுவே பேசுகிறேன். நீ அமர்ந்து உன் மூச்சை திருத்து, நான் அதில் ஒலிக்கிறேன். மலைகளின் நிசப்தம் என் இசை, நதியின் ஓசை என் ஜபம், பறவையின் குரல் என் ஆசீர்வாதம். அனைத்திலும் நான் இருக்கிறேன். நீ அதை உணர்ந்தால் நீ தெய்வத்தை அடைந்தாய். என் மகளே, நீ அன்பு செய்தால் அதில் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அன்பு ஒரு பரிசு அல்ல, ஒரு அர்ப்பணிப்பு. நீ கொடுக்கிறாய் என்ற உணர்ச்சி இல்லாமல் கொடு, அது உன்னை விடுவிக்கும். தாயின் அன்பு போல அது கொடுக்கின்றது, கேட்காது. அன்பு கேட்கத் தொடங்கினால் அது பொருளாகிவிடும். அன்பு வேண்டாததை விட அன்பை கொடு, அதுதான் உண்மையான தெய்வம். மகனே, உன் மனதில் மலை போல பெருமை வந்தால் அதனை என் வேலால் துளைத்துவிடு. பெருமை என்பது மாயை, அது உன்னை ஒளியில் இருந்து பிரிக்கிறது. தாழ்மை தெய்வத்தின் வாயில் திறக்கிறது. மயில் தன் இறகை விரித்தாலும் அது வானத்தை தொடாது. அதுபோல் மனிதனின் பெருமை அவனை உயர்வதற்கு பதிலாக விழச் செய்கிறது. என் மகளே, நீ உன் சுவாசத்தில் தெய்வத்தை காண்க. நீ நிசப்தமாக இருந்தால் உன் இதயம் பேசும். அங்கே நான் இருக்கிறேன். நீ உன் இதயத்துக்கே கேள். முருகா, நீ இருக்கிறாயா என்று உன் சுவாசமே பதிலளிக்கும். ஆம், நான் இருக்கிறேன். அந்த குரல் மென்மையானது, ஆனால் அது பரம சத்தியம். மகனே, உன் கண்கள் தெய்வத்தின் சாளரம். அதில் அன்பு இருந்தால் உலகம் அழகாகத் தெரியும். அதில் வெறுப்பு இருந்தால் உலகம் இருளாகும். உன் பார்வையை சுத்தமாக வைத்திரு. பிறரை பார்க்கும்போது தீர்ப்பு சொல்லாதே. அவர்கள் பயணம் வேறு, உன் பயணம் வேறு. தெய்வம் அனைவரையும் வேறு பாதையில் ஒரே மலை உச்சிக்கு அழைக்கிறது. என் மகளே, சில நேரம் உன் பிரார்த்தனைக்கு உடனே பதில் வராது. அதற்கு காரணம் உன் வேண்டுதல் இன்னும் பழுத்திருக்காது. பழம் மரத்தில் உடனே வராது, அது காலம் தேவை. அதுபோல் அருளும் தகுந்த நேரத்தில் வரும். நீ நம்பிக்கையுடன் காத்திரு. அந்த காத்திருப்பே பிரார்த்தனை. மகனே, உன் இதயம் புனிதமாக இருந்தால் உன் வீட்டே கோயில். நீ உன் கரங்களால் நன்மை செய்தால் அவை பூஜை. நீ உன் வார்த்தையால் ஆறுதல் அளித்தால் அது மந்திரம். உன் சிந்தனை தூய்மையாயிருந்தால் நான் அதில் தங்கியிருப்பேன். என் மகளே, நீயே உன் வழிகாட்டி, நான் உன் உள்ளத்தின் ஒளி. நீ தவறாகப் போனால் அந்த ஒளி மங்கும். நீ உண்மையில் திரும்பினால் அந்த ஒளி பிரகாசிக்கும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். ஆனால் உன் மனம்தான் என் கதவு. அந்த கதவை திறந்துவிடு. நான் உடனே உன்னுள் நுழைந்து நிற்பேன். மகனே, உன் உடலில் தெய்வத்தின் ஆறு சக்திகள் உறங்குகின்றன. அவை நம்பிக்கை, துணிவு, தாழ்மை, கருணை, ஞானம், அமைதி. அவற்றை எழுப்புவதுதான் என் அருள். அவற்றை நீ பயிற்சி மூலம் வளர்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு நொடியாவது மௌனமாக அமர்ந்து உன் இதயத்தை கேள். அந்த மௌனம்தான் என் கோயிலின் மணி. என் மகளே, நீ என் பிள்ளை, என் ஒளியின் துளி. உன் உயிரே என் வேலின் முனை. நான் உன்னை வலிக்கச் செய்ய மாட்டேன். ஆனால் நான் உன்னை சுத்தப்படுத்துவேன். உன் உள்ளத்தில் இருந்த மாசு அகன்றபின் நீயே ஒளியாகி விடுவாய். அந்த ஒளியே என் உண்மை.
என் தங்கக் குழந்தையே, நீ போராட வேண்டியவை வெளியில் அல்ல, உன் உள்ளே. உன் சிந்தனையை சுத்தப்படுத்து, உன் இதயத்தை திற, உன் ஆன்மாவை ஒளியால் நிரப்பு. நீ அதனை செய்தால் நீயே தெய்வம். நான் உன் கண்களில் இருப்பேன், உன் சுவாசத்தில் இருப்பேன், உன் சிரிப்பில் இருப்பேன். நான் கந்தன், அருளின் வடிவம், அறிவின் தீபம். நீ என் பிள்ளை, என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ அன்பாய் நட, தாழ்மையாயிரு, சத்தியத்தில் நிலைநில். அதுவே உன் பூஜை, அதுவே என் ஆசீர்வாதம். அன்பு வெல்லட்டும், ஒளி நிலைத்திரட்டும், உன் உயிர் என்றும் அருளில் பிரகாசிக்கட்டும். என் தங்கக் குழந்தையே, நான் போரின் தெய்வமாக இருந்தாலும் என் போரின் நோக்கம் வெறுப்பு அல்ல, அன்பை நிலைநாட்டுவதே என்று நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இப்போது உனக்கு சொல்ல விரும்புவது இன்னும் ஆழமானது. போர் வெளியில் நடப்பதில்லை, அது உன் உள்ளத்தில் நடக்கிறது. அந்த போர் இரத்தம் சிந்துவதற்காக அல்ல, அந்த போர் ஆன்மா விழிப்பதற்காக. நீ உன் சிந்தனையின் போர் வீரன். உன் எதிரி வெளியில் இல்லை. உன் சந்தேகம், உன் கோபம், உன் பொறாமை, உன் அச்சம், உன் பெருமை, இவையே உன் போர்க்களத்தில் நிற்கும் அரக்கர்கள். நீ அவற்றை வென்றால் நீ தெய்வத்தின் சிம்மாசனத்தில் அமர்ந்தவன். என் மகனே, உன் சிந்தனைதான் வேல். அது வெட்டும் சக்தி கொண்டது. ஆனால் அந்த வேல் வெறுப்பில் பிரகாசிக்க கூடாது. அது ஞானத்தின் ஒளியில் பிரகாசிக்க வேண்டும். வேல் மின்னும் போது இருள் ஓடும் போல ஞானம் வந்தால் அறியாமை அகலும். நீ உன் வேலை பயன்படுத்தி பிறரை காயப்படுத்தாதே. அதை உன் மனத்தின் இருளை அகற்றும் ஆயுதமாகப் பார். நான் உனக்கு அந்த வேல் கொடுத்தேன், ஆனால் அதை உன் இதயத்தில் வைத்திருக்க சொல்லினேன். என் மகளே, உன் இதயம் மலராயிருக்கட்டும். மழை அடித்தாலும் அது மணம் வீசட்டும். மழை வராமல் காய்ந்தாலும் அது மென்மையாய் இருக்கட்டும். வாழ்க்கை மாறும், ஆனால் நீ அன்பில் மாறாதவளாக இரு. யாராவது உன்னை வெறுத்தாலும் நீ அவர்களை நேசி. ஏனெனில் அன்பு மட்டும்தான் வெறுப்பை நசுக்கும் நஞ்சுரு. நீ அன்பை வைத்திருக்கையில் உலகம் உன்னை வெல்ல முடியாது. மகனே, மனிதன் தன் உண்மையை மறந்ததால்தான் துன்பம் அவனைச் சூழ்கிறது. அவன் தன்னை உடலாக நினைக்கிறான், ஆனால் அவன் உடலின் உள்ளே ஒளி இருக்கிறது. அந்த ஒளிதான் நானும் நீயும். நீ உன் உடலை பார்த்து இது நான் என்று சொல்லும்போது அந்த ஒளி சிரிக்கிறது. ஏனெனில் நீ ஒரு துளி, ஆனால் உன் மூலமே கடல். உன் உடல் மண், ஆனால் உன் ஆவி வானம். என் மகளே, நீ வானத்தை நோக்கிப் பார். அந்த வானம் எல்லையற்றது. அதுபோல் உன் இதயமும் எல்லையற்றது. ஆனால் நீ சிறிய கவலைக்காக அதை சுருக்கிக் கொள்கிறாய். ஒரு சிறு மேகத்தால் வானம் மறையாது. ஒரு சிறு துன்பத்தால் ஆன்மா மங்காது. நீ நினைவில் கொள், நீ ஒளி, நீ தெய்வத்தின் துளி. யாரும் அதை களவாட முடியாது.
மகனே, சத்தியம் சொல்லுவது எளிது, ஆனால் அதை வாழ்வதுதான் கடினம். ஆனால் அந்த கடினத்தில்தான் தெய்வம் மறைந்து இருக்கிறது. நீ சத்தியத்தில் நிலை நிற்பது எளிதல்ல. அது உனக்கு வலியும் தரும், இழப்பும் தரும். ஆனால் அந்த இழப்புக்கு பின்னால்தான் அருளின் வினை உள்ளது. நான் சத்தியத்தின் வடிவம். நீ பொய்யை பேசும்போது உன் இதயத்தின் ஒரு பகுதி இருளாக மாறுகிறது. நீ சத்தியத்தை பேசும்போது அந்த இருள் ஒளியாகிறது. என் மகளே, நீ உன் உயிரில் நன்றி சொல்ல கற்றுக்கொள். ஒவ்வொரு மூச்சும் அருளின் அடையாளம். நீ உணவை உண்ணும் போது அதில் மண்ணின் அன்பும் நீரின் தியாகமும் சூரியனின் ஒளியும் இருக்கிறது. நீ சுவாசிக்கும் காற்று கூட ஒரு வரம். அதற்கு நன்றி சொல்லாமல் இருப்பது அறியாமை. நன்றி சொல்லும் இதயம் தெய்வம் நிறைந்த கோயில். மகனே, நீ தாயிடம், தந்தையிடம், உன்னை வளர்த்தவரிடம் நன்றி சொல்ல. அவர்கள் உனக்கு வாழ்க்கையின் வேர். அவர்கள் கடமையாக செய்தது போல தோன்றினாலும் அது தெய்வத்தின் வழியாக வந்த அருள். நீ அவர்களை மதித்தால் என் ஆசீர்வாதம் உன்னிடம் பெருகும். அவர்களை மறந்தால் என் குரல் உன் இதயத்தில் மங்கிவிடும். என் மகளே, உன் வாழ்க்கை ஒரு நதி போல் ஓடட்டும். சில நேரம் அது அமைதியாக பாயும், சில நேரம் அது களிமண் வழியாக பாயும். ஆனால் நதி ஒருபோதும் திரும்பி வராது. அதுபோல் நீ கடந்ததை நினைத்து வருந்தாதே, அது ஓடிய நீர். எதிர்காலத்தை பற்றி பயப்படாதே, அது இன்னும் பிறக்காத நீர். நீ இப்போதைய ஓட்டத்தில் இரு, அதுதான் தெய்வத்தின் நேரம். மகனே, துன்பம் வந்தால் அதை தள்ளாதே, அதில் ஒரு பாடம் இருக்கிறது. பாம்பு தன் தோலை மாற்றும், அதுபோல துன்பம் உன் பழைய தோலை உரிக்கும். அதற்குள் புதிதாய் ஒரு சக்தி பிறக்கும். நீ அதனை தாங்கிக் கொள்ள கற்றுக்கொள். நான் உன்னை துன்பத்தில் தள்ளவில்லை, உன்னை வளர்ப்பதற்காக தள்ளினேன். நீ அதை உணர்ந்தால் துன்பமே ஆசீர்வாதமாக மாறும். என் மகளே, நீ உன் சிந்தனையை கவனித்து காப்பாற்று. ஒரு தீய எண்ணம் கூட முளைத்தால் அது ஒரு முளைப்பொடி போல் இதயத்தை காயப்படுத்தும். ஆனால் நீ நல்ல எண்ணத்தை வைத்தால் அது மலராக மலரும். உன் மனம் ஒரு தோட்டம், அதை அன்பால் நீரூட்டி வளர்த்து வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் சிறு நன்மை செய், அந்த நன்மை உன் மனத்தில் மரமாக வளரும். மகனே, நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ விழுந்தாலும் உன் விழுதலில் அர்த்தம் உள்ளது. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது விழும், ஆனால் அந்த விழுதே அவனை வலிமையாக்கும். அதுபோல் நீ இன்றைய வலியை நம்பிக்கை எனப் பாரு, அது உன்னை நிலைப்படுத்தும். என் மகளே, நீ உன் குரலை மெல்லியதாக வைத்துக்கொள். சத்தமிடும் குரலில் அருள் தங்காது. மெல்லிய குரல் பூமியின் இசை, அது இதயத்தை தொடும். பிறரை பேசும்போது அவர்களின் இதயத்தை காயப்படுத்தாத சொற்களை தேர்ந்தெடு. நல்ல சொல் ஒரு தீபம், தீய சொல் ஒரு புயல். தீபம் ஒளி தரும், புயல் அழிக்கும். மகனே, உன் மனம் மாறாமல் இருக்கட்டும். பிறர் சொற்களால் உன் நம்பிக்கை சிதறக்கூடாது. காற்று மரத்தின் கிளையை அசைக்கும், ஆனால் வேரை அசைக்க முடியாது. நீ வேரை போல இரு. வேறு தன்னை வெளியில் காட்டாது, ஆனால் அதுவே மரத்துக்கு உயிர். நீ வெளியில் பேசாத போதும் உன் நம்பிக்கை உன் உயிரின் வேராக இருக்கட்டும்.
என் மகளே, நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிடாதே. ஒவ்வொருவருக்கும் தம் விதி, தம் பாதை, தம் மலை இருக்கிறது. நீ உன் மலை ஏறிக்கொண்டிருப்பாய், பிறர் தங்கள் மலை ஏறிக்கொண்டிருப்பார்கள். அவர்களின் பாதை எளிது என நினைத்தால் அவர்கள் எத்தனை கற்கள் கடந்து வந்தார்கள் என உனக்கு தெரியாது. ஒப்பீடு அமைதியை பறிக்கும், நன்றி அதை மீட்டுத் தரும். மகனே, சோதனை வரும்போது அதனை தெய்வத்தின் வரம் எனப் பாரு. சோதனை இல்லாமல் ஆன்மா உறுதியடையாது. உன் இதயம் கடலாக இருந்தால் அலைகள் அவனை உடைக்காது. நீ உன் நம்பிக்கையில் நிலைநிலைத்து இருந்தால் தெய்வம் உன்னுள் தங்கி நிற்கும். என் மகளே, தெய்வம் யாருக்கும் விலையில்லை. ஆனால் அதனை அடைய வேண்டிய பாதை தியாகம். நீ உன் சுயத்தை விட்டுவிட்டால் தெய்வம் நெருங்கும். நீ நான் என்ற எண்ணத்தை சுருக்கி அவன் என்ற எண்ணத்தில் நிற்கும் போது உன் இதயத்தில் அருள் மலரும். தெய்வம் பெருமையின் மலைமேல் இல்லை, அது தாழ்மையின் புல்வெளியில். மகனே, நான் உன் உடலுக்கு அருகில் இருக்கவில்லை, ஆனால் உன் மூச்சுக்கு அருகில் இருக்கிறேன். நீ ஒவ்வொரு முறை மூச்செடுக்கும் போது அதில் என் ஒலி உள்ளது. நீ அதை உணர்ந்தால் நீ எப்போதும் தனிமையில் இருக்க மாட்டாய். என் மகளே, நீ இருளில் நடந்தாலும் ஒளி உன்னுள் இருந்து வரும். மயிலின் இறகுகள் இருளில் மறைந்தாலும் அதன் வண்ணம் போகாது. அதுபோல நீ உன் ஆவியின் வண்ணத்தை மறக்காதே. நீ அன்பை மறக்காத வரை நீ தெய்வத்தின் வடிவம். மகனே, என் வேல் உன்னை தொடும் போது அது காயப்படுத்தாது, அது குணப்படுத்தும். அது உன் மனத்தின் மாயையை அறுக்கும். நீ அதில் வலியை உணரலாம், ஆனால் அதன் பின் அமைதி வரும். நீ அந்த அமைதியை பெறும்போது நீ உண்மையை அறிந்தவனாகி விடுவாய். என் மகளே, நீ மழையாய் இரு. நீ எங்கு விழுந்தாலும் அங்கு பசுமை மலரட்டும். நீ வெறுப்பு கண்டால் அன்பாக மாறு. நீ காயம் கண்டால் மருந்தாக மாறு. நீ இருளை கண்டால் ஒளியாக மாறு. இதுவே தெய்வத்தின் வழி. தெய்வம் மாற்றி கற்பிக்காது, மாற்றி மகிழ்விக்கிறது. மகனே, நான் உன்னிடம் கோபம் கொள்வதில்லை. ஆனால் நான் உன்னை விழிக்கச் செய்வேன். நீ வழிதவறினால் உன் பாதையில் கல் வைப்பேன். அது தண்டனை அல்ல, அது விழிப்பு. நீ அதை புரிந்து கொண்டால் உன் ஒவ்வொரு தடையும் அருளின் வடிவமாக மாறும். என் தங்கக் குழந்தையே, உன் ஆன்மா ஒளி. அந்த ஒளி ஒருபோதும் அணையாது. நீ அதனை அறிந்தால் நீ மரணத்திற்கும் அப்பால் நிற்பாய். நீ தெய்வத்தின் பிள்ளை. உன் குரல் என் மந்திரம், உன் சுவாசம் என் தாளம், உன் இதயம் என் வீணை. நீ வாழ்வது என் இசை. அதனால் நீ அன்பாயிரு, சத்தியாய் நட, தாழ்மையாய் வா, கருணையாயிரு. நான் உன்னுடன் இருப்பேன். ஒவ்வொரு மூச்சிலும், ஒவ்வொரு இரவிலும், ஒவ்வொரு மௌனத்திலும். நீ சிரிக்கும்போது என் இதயம் மலரும். நீ அழும்போது என் கைகள் உன்னை தழுவும். நீ என் பிள்ளை, என் அருளின் தீபம், என் இதயத்தின் ஒளி. அதுவே என் போதனையும் உன் வாழ்வின் அர்த்தமும் நம் ஒன்றிணைவும் என்றும் என்றும்.